இன்றைக்கி எங்கள் ஊர் ரெசிபி குயே குத்தாயாப் செய்ய போகிறேன். இதை தமிழில் சூர்லப்பன்னு சொல்லுவாங்க. வாங்க இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் மைதா, ஒரு டம்ளர் தேங்காய் பால், ஒரு முட்டை, தேவையான அளவு உப்பு, இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு தேங்காவை நல்லா துருவி வச்சுருக்கேன். இதை ஒரு பேனில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரையை கரைச்சி வடிகட்டி இது கூடவே சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். நல்ல மிதமான சூட்டில் இது ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மாவும் ரெடி ஆயிடுச்சு, தேங்காய் பூவும் ரெடி ஆயிடுச்சு. சுருளப்பம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது தோசைக்கல்லில் மொத்தமாக இல்லாமல் தோசை மாதிரி மாவு ஊற்றி இதை மூடி போட்டு ஒரு பக்கம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். மாவு வெந்ததும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நடுவில் தேங்காய் பூ ஆட் பண்ணி இதை நம்ம சுருட்டி எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சுருட்டுனா பிரியாமல் அப்படியே இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சுருளப்பம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூவை வறுத்து செஞ்சதால் இது ரொம்ப நேரத்துக்கு கெடாமலும் இருக்கும். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் கொடுங்க.